என்ன சான்று? அவர் RSSல
நீங்க சொல்றீங்கல்ல, தம்பி சொன்னார் தம்பி சொன்னார்னு. தம்பி சொன்னாரா அவர் RSS இருந்தார் காந்தியை கொன்ற போதுன்னு?
ஆமாங்க, ஆமா, ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
இல்ல, நீங்க செக் பண்ணுங்க.
நான் என்ன சொல்றேன், ஒருத்தர் கோட்சேயுடைய தம்பி வாக்குமூலமா கொடுத்திருக்காரு.
நான் இங்க ஓபன் சேலஞ்ச் விடுறேன்.
நாங்க எந்த இயக்கத்துல பயணித்தோம், எந்த சித்தாந்தம் உள்வாங்கி இருக்கோம், யாருக்காக எங்களை நாங்க அர்ப்பணிச்சிருக்கோம்னு டீட்டெயில் ரிப்போர்ட் இருக்கு. இல்லாத போல அதை சொல்றோம்.
குற்றமற்றவர்னு சொன்னாங்களா?
விசாரணையில
அவருடைய தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக நிறுத்தப்பட்டது தவிர அவர் குற்றம் இல்லாதவர்னு சொல்லவே இல்லை.
விடுவிக்கப்பட்டார். இல்ல, விடுவிக்கப்பட்டார்.
அதாவது என்ன, அது பை அதுக்காக அவர் ஒரு குற்றமற்றவர் ஆயிட மாட்டார்.
கோட்சே வந்து காந்தியை நான் கொலை செய்யவில்லைன்னு மறுத்தாரா? தன்னுடைய குற்றத்தை மறுத்தாரா? இல்ல, மறுக்கல, கொடுத்திருக்காரு.
இல்ல, கோட்சே அவரே வாக்குமூலம் கொடுத்திருக்காரு, ஏன் காந்தியை கொன்றேன்.
பேரறிவாளன் வந்து ஏத்துக்கிட்டாரா? பேரறிவாளன் நான் தான் ராஜீவ்காந்தியை கொலை செஞ்சேன்னு ஏத்துக்கிட்டாரா? கிளைம் பண்றாரா?
இல்ல, அவரு லீகலா ஃபைட் பண்ணாரு.
லீகலா ஃபைட் பண்ணாரு, சட்ட போராட்டம் நடத்தி இருக்கிறார்.
ராஜீவ்காந்தியை கொன்றவர்களை கட்டித் தழுவியவர்கள் பாஜக ஆட்கள் அல்ல, இல்லை RSS ஆட்கள் அல்ல. உலகமே பார்த்தது ராஜீவ்காந்தி கொன்றவர்களை யார் கட்டி தழுவினார் என்று.
அதாவது பேரறிவாளன் வந்து தான் குற்றம் செய்தேன்னு சொல்லலை.
ஓகே. ம் ம்
அவரை விசாரித்தவர் அவர் சொல்லாத வாக்குமூலத்தை நான் எழுதிவிட்டேன்னு வாக்குமூலம் கொடுத்தார்.
சொன்னார்.
அப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்கு அதுக்குள்ளால.
ம்
அப்படிப்பட்டவர் சட்ட போராட்டம் நடத்தி வெளியே வர்றாரு. முதலமைச்சர் மட்டுமா கட்டி தழுவினாரு? ஏன் உங்க கூட்டணியில் இருக்கிற எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? தமிழ்நாட்டில் பிஜேபியை தவிர எல்லா கட்சியும் தான் அவரை வரவேற்றிருக்கிறது, அவருடைய விடுதலைக்காக போராடி இருக்கிறது. அதுவும் கோட்சே ஒன்னா? கோட்சே பயங்கரவாதி, பேரறிவாளன் பயங்கரவாதியா? கோட்சே வந்து தீவிரவாதி.
அதாங்க,
விசாரணை அதிகாரியுடைய வாக்குமூலத்தை பாருங்க. கோட்சே விசாரிச்ச எந்த அதிகாரி எப்படி சொன்னா? கோட்சே சொல்லாத பாயிண்ட் எழுதி வச்சுட்டேன்னு எந்த அதிகாரி சொன்னாப்ல? ஆனா பேரறிவாளன் கேஸ்ல அது இருக்குல்ல. அப்போ ரெண்டையும் எப்படி நீங்க சமன் பண்றீங்க? அப்ப காந்தி படுகொலை என்பதும் காந்தியை படுகொலை செய்த சித்தாந்தம் என்பதும் இவங்க சித்தாந்தம். ஏன் கோட்சே தம்பியுடைய வாக்குமூலத்தை இல்லைன்னு சொல்லுங்க. அப்போ அதை மறுத்தீங்களா? மறுக்க முடியுமா உங்களால? அவர் RSSல பயணிச்சாரா இல்லையா?
அவர் கொலை செய்த போது RSS இல்லை, அதுதான் பாயிண்ட்.
அப்ப அதுதான் சரி. சரி சரி சரி, இப்ப யாரு அதுதாங்க அது வச்ச இவர் கூட RSS இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியாது.
பயணிச்சது போது RSS இருந்திருக்கலாம், அவர் கொலை செய்த போது RSS இல்லை. அப்ப நீங்க திருப்பி திருப்பி அதை RSS ஒப்பிடுறது தப்புன்னு தான் என் பாயிண்ட்.
அவரா சொன்னாதான் உண்டு. ஸ்ரீராம் RSS இல்லையான்னு எதுவும் ப்ரூவ் பண்ண முடியாது. அவரா சொல்லணும். நான் RSS சொன்னா நம்ம RSS ஏத்துக்கணும். இல்ல நான் RSS இல்லைன்னு சொன்னா RSS இல்லதான். ஏன்னா அது ஒரு ஃபேக் இதுதானே. ஒரு பதிவும் கிடையாது, ஒரு ஐடி கார்டு கிடையாது, ஒரு உறுப்பினர் சேர்க்கை கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
எது ஃபேக்கு? எது ஃபேக்கு?
100 வருஷமா ஒரு பதிவு இல்லாத, ஒரு உறுப்பினர் அட்டை இல்லாத, எவன் RSS சொல்ல முடியாத சிக்குனா RSS இல்ல,
சரி, இப்போ அவங்க சிக்கல் வந்து சரி சார், இல்ல அவங்க சொல்ல இல்ல
நான்
சிக்கல்
பாஜக இல்ல
RSS சொல்லிப்பேங்க,
என்ன RSS?
இல்ல பாஜக தன்னுடைய
எனக்கு ஒரு பயமும் இல்லை. நான் RSS சொல்லிப்பேன், எனக்கு என்ன பயம்?
ஆமா, இப்ப இவர் எதுல குண்டு வச்சு மாட்டிட்டாருன்னு
இல்ல
எனக்கு என்ன பயம்?
வைங்க, இவர் வந்து RSS இல்லைன்றாங்க.
சரி சரி
இவருக்கு ஐசா, இவர் ISIS கூட இவர் தொடர்பு நான் சொல்லுவேன்.
அதாவது
இல்ல, அது லீகலா இந்திய நீதிமன்றம் அவரை விடுவித்தது, உச்ச நீதிமன்றம் விடுவித்தது.
அவரை பொறுத்த வரைக்கும் குற்றம் உடையவர், ராஜீவ் காந்தியை கொன்றவர்கள். அவர் நீங்க 7 தமிழர்கள் பேரை மாத்திருந்தாலும் அவர்கள் குற்றம் அற்றவர்களாக முடியாது, குற்றம் உடையவர்கள் தான்.
சரி,
அதை காங்கிரஸ்காரர்களும் ஏற்றுக்கொள்வார்கள்.
திரு பாலச்சந்திரன் குறுக்கிட
கேளு கேளு, தாலிபானை கட்டிப்பிடிச்சு கொஞ்சிட்டு இருக்கிறது யாருன்னு இப்ப தெரியுமா? யார் கட்டிப்பிடிச்சு கொஞ்சிட்டு இருக்கா? யார் தாலிபானை தீவிரவாதின்னு சொன்னா? இப்ப அவங்களோட கொஞ்சிக்கிட்டு இருக்கிறது யாரு? இன்னைக்கு சர்மாங்கிறவர் பாகிஸ்தானுக்கு ISISக்கு உளவு பார்த்ததா கைது செய்யப்பட்டிருக்காரு.
ரைட்,
இன்னைக்கு இந்த வாரம் சிக்கியிருக்காங்க ISISக்கு உளவு பார்த்தவனா.
சரி
இந்தியால வந்து இந்திய வங்கிகளை கொள்ளடிச்சிட்டு போனவன் அவ்வளவு பேர் இந்த குரூப் தான். இந்த குரூப் தான் வந்து இன்னைக்கு நம்மள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கு. நான் என்ன சொல்றேன், பிரக்யா சிங் தாக்கூர்னு ஒருத்தர் மாலேகான் குண்டுவெடிப்புல சிக்கினாங்களா இல்லையா? சிக்கிறவன இவங்க என்ன சொன்னாங்க? எவன்லாம் சிக்கிறானோ அவனுக்கு எங்களுக்கு தொடர்பு கிடையாது.
சரி. நம்ம அதுல என்னன்னா, இல்ல அதுல ஒரு இல்ல ஷாநவாஸ், நீங்க சொல்ற விமர்சனம் எல்லாம் சரி, ஆனா அது ஒரு நூற்றாண்டு இயக்கம்.
நான் இப்ப vck உறுப்பினர் கார்டு எடுத்து போடுவாங்க. நான் என்ன சொல்றேன், ஒரு ஜனநாயக நாட்டுல கேளுங்க, ஒரு ஜனநாயக இல்ல, எத்தனை நூற்றாண்டு இருக்கட்டுங்க.
எஸ், ஆமா, ஆ
நாஜி படை கூட பல நூற்றாண்டுகால இயக்கம் தான்.
சரி, ரைட், ஓகே, சரி
ஹிட்லர் நாஜி படை, அதை ஏத்துக்க முடியுமா? நான் என்ன சொல்றேன், நான் இப்ப தூக்கி vck உறுப்பினர் கார்டை போடுவேன்.
சரி, ரைட்
ஜனநாயக நாட்டில் பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சியினுடைய மெம்பர் நான்.
ரைட், ஓகே, ஃபைன், சரி, ரைட், பேசலாம், வரேன்.
அவர் RSS member சொல்றாருல, ஒரு கார்டை தூக்கி போட சொல்லுங்க. அப்போ இவர் ஒரு குற்றம் செஞ்சாருன்னா நிரூபிக்க முடியாதுங்கிற, அதுக்காக தான் நான் சொல்றேன்.
கட்சி வேற, ஒரு ஆர்கன்.
ஓகே, ரைட்,
அதனால இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லது செஞ்சா RSS claim பண்ணிப்பாங்க, தீயது செஞ்சு மாட்டிக்கிட்டா எங்க இயக்கம் இல்லைன்னு சொல்லிடுவாங்கிறது தான் என்னுடைய வாதம்.
ஓகே, சரி, ரைட், சரி சரி, ஓகே, சரி.
அதுல நான் உறுதியா இருக்கேன். ஆனா அதற்கு என்ன ISIS சொல்றது
நான் உங்களை சொல்லலைங்க.
இல்ல அவர் அதை மகாத்மா, நம்ம வேற மற்ற விஷயங்கள் வேற, மகாத்மா காந்தி பெயரை மாற்றத்துக்கு நம்ம கிட்ட ஒரு ஜஸ்டிபிகேஷன் வேண்டாமா திரு நாகராஜ்?
இவங்களுடைய புத்தி.
இல்ல, அது ஒரு அரசு எடுக்கிற முடிவு தானே. ஏன் மாற்றணுங்கிற காரணம் நிச்சயமா இருக்கும்.
ஆமா,
அந்த காரணம் அந்த உரிமை அந்த கட்சிக்கு மக்கள் வாக்களித்து கொடுத்திருக்கிறார்கள்.
ஆ
அதற்கெல்லாம் காரணத்தை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா அப்ப தமிழ்நாட்டுல கிசான் கிரெடிட்
இல்ல, இப்ப அதுல என்னன்னா இந்த ஆர்குமெண்ட்ல ஒரு சிக்கல் என்ன வந்துன்னா திரு நாகராஜ், இப்ப வந்து மக்கள் வாக்களிச்சிருக்காங்க, யாருமே மறுக்க முடியாது, மேண்டேட் இருக்கு, பிரதமருக்கு தான் வாக்களிச்சிருக்கிறாங்க, அரசாங்கத்துக்கு தான் வாக்களிச்சிருக்கிறாங்க.
ஓகே
அதனால அவங்க எடுக்கிற முடிவுகள் எதையுமே நீங்க கேள்விக்குள்ளாக்க முடியாதுன்னா தமிழ்நாட்டில் ஒரு கேள்வி நீங்க கேட்க முடியாது. மக்கள் வாக்களிச்சிருக்காங்க, அவங்க அரசாங்கம் அமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிருவாங்க. கர்நாடகால ஒரு கேள்வி கேட்க முடியாது.
நான் இருக்கிறது.
உங்கள் உரிமை, அரசாங்கத்தின் உரிமை.
அப்படி
ஆனா மகாத்மா பேரை மாத்துறதுக்கு ஏதாவது காரணம் இருக்கான்னு அவங்க கேட்கிறாங்கன்னா அதை சொல்றது சொல்லாத உங்க உரிமை. மீண்டும் நான் சொல்றேன், அதுக்கு காரணம் சொல்லலாம், இல்ல சொல்ல வேண்டிய தேவையில்லைன்னு சொல்லலாம், அதுலயும் உங்க உரிமை.
இந்த திட்டத்தின் பேரில் ஊழல் நடைபெறுகிறது, அதில் மகாத்மா காந்தியின் பெயர் அதிகம் அடிபடுகிறது, அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம் நான் நினைக்கிறேன்.
சரி,
திட்டத்திற்கு காந்தியார் பெயர் இருக்கிறது, அந்த திட்டத்தில் முறைகேடு நடக்கிறது என்பதற்காக அது காந்தியாருடைய பெயரை கெடுக்கிறது. எனவே அவர் மீதான நல்லெண்ணத்தில் அவர் பெயரையே நாங்கள் தூக்கிட்டோம்னு சொல்றது எவ்வளோ அறிவான வாதம் தெரியுமா? ரூபா நோட்டில் காந்தியார் படம் இருக்கு, ரூபாவை திருடிட்டு போறானுங்க, ரூபாவை ஊழல் பண்றாங்க, அந்த ரூபாவை வந்து கருப்பு பணமாக்குறாங்க. அதனால என்ன செய்வோம், ரூபா நோட்டில இருந்து காந்தி படத்தை தூக்கிடுவோம். ஏன்னா அது முறைகேடு செய்யப்பட வாய்ப்பு இருக்கு இல்லையா, முறைகேடு நடக்குது இல்லை, அந்த ரூபா வச்சு தானே எல்லாமே நடக்குது.
கருப்பு பணத்தை ஒழிச்சோம், டிஜிட்டல் இந்தியா கொண்டு வந்தோம், நிறைய பணத்தை திரும்ப வாங்கணும்.
ஓ, அப்போ காந்தி படத்தை தூக்குறதுக்காகத்தான் டிஜிட்டல் இந்தியா கொண்டு வந்தீங்களா?
இது இப்பதானே தெரியுது. இதுல என்னன்னா, இவங்களுக்கு காந்தியடிகளின் மீது ஒரு தீராத வன்மம் இவங்களுக்கு இருக்கு. அதனால தான் இவங்க கோட்சேயை கொண்டாடுறாங்க. காந்தியடிகளை சுட்டு கொலை செய்த கோட்சேயை எப்படி ஒருத்தர் கொண்டாட முடியும்? யார் கொண்டாடுறா? இந்தியாவில் எந்த கட்சி அவரை கொண்டாடுது? கோட்சேயை கொண்டாடக்கூடிய ஒரே செக்டார் RSS sector தான், இந்துத்துவ செக்டார் தான். இவங்க தான் தூக்கி கொண்டாடுறாங்க. அப்போ நாடாளுமன்றத்திலேயே போற்றி பேசுறாங்க, இவங்க எம்பிஏ பேசுறாரு. அப்போ இந்த உணர்வு எங்கிருந்து வருதுன்னா உங்களுக்கு காந்தியின் மீதான வெறுப்புல இருந்து வருது. அவங்க சாவர்கர் கண்ணாடியின் வழியா தான் இந்தியாவை பார்க்கறாங்க, பாரதத்தை பார்க்கறாங்க. காந்தி கண்ணாடியின் வழியா அவங்க இந்தியாவை பார்த்தா இப்படி இப்படி செய்வாங்களா? திருப்பரங்குன்றத்துல வந்து இப்படி செய்வாங்களா? காந்தியின் கண்ணாடியின் வழியா இந்தியாவை பார்க்கிறவங்க. ஒரு மாநில அரசு
முறைகேடுகளை தவிர்ப்பதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கிறோம்.
முறைகேடை தவிர்க்கிறதுக்கும் மாநில அரசின் மீது சுமையேற்றுறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? முறைகேடை தவிர்க்கிறதுக்கும் காந்தியார் பேரை தூக்குறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? முறைகேடை களைகிறதுக்கும் இந்தியில பேர் வைக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடுங்கிற மாதிரிலாம் இருக்குது. எதிரில் உள்ள கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ எப்படி ஓடும்?
ஓகே.
இந்தியில பேர் வைக்கிறதுக்கும் முறைகேடை களைகிறதுக்கும் என்ன சம்மந்தம்? இப்ப இந்தியில பேர் வச்சுட்டீங்க, முறைகேடு களையப்பட்டுருமா? முறைகேடை களைகிறதுக்கு லீக்கேஜ் எங்க இருக்கு பாருங்க, என்ன பிரச்சனைன்னு பாருங்க. அதை சரி பண்றதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, யாரும் அதை எதிர்க்க போறது இல்ல.